வணக்கம் மக்களே, இப்போ ஒரு நம்ம வித்தியாசமான ஒரு புதுவிதமான மீன்பிடி முறையை தான் பார்க்க போகிறோம்.
வெள்ளிக்கிழமை.
Fengal புயல் முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி தான் காற்று கடல் அமைதியாக இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த காற்றுகள் அமைதியான இடத்துல விடுவலையை வச்சு மீன் பிடிக்க போகிறாங்க. வலையை விட்டு கொஞ்ச நேரத்திலே வாங்கிடுவாங்க. அதனால தான் இதை விடுவலை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடுகளில் இந்த மாதிரி தொழில் முறையை என்ன பேர் சொல்லி அழைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Kadalrasa சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம கடல் ராசாங்கிற பேர்லேயே தான் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த புதுமையான ஒரு மீன்பிடி முறையை வந்து நாங்கள் விடுவலை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதை வந்து ரெண்டு மீனவர் தான் பார்க்காங்க. இந்த விடுவலையை பொறுத்தவரை ஒரு ரெண்டு பேர் இந்த மாதிரி இந்த டைரக்ஷன்லையும் அந்த டைரக்ஷன்ல இருந்து வலையை விட்டுட்டு ஒரு 2-3 மீனவர்கள் வந்து எதிர்த்தாப்புல இருந்து, அதாவது வலைக்கு எதிர்த்தாப்புல இருந்து மீன்களை தள்ளி கொண்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க. இவங்க எப்படி மீன் பிடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பார்ப்போம் எவ்வளோ மீன்கள் கிடைக்குது, எப்படி இவங்க ரெண்டு வலையும் அணைச்சி பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம Kadalrasa சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடல் ராசாங்கிற பேரில் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. விடுவலையை இழுவலை மாதிரி அப்படியே வீசி அந்த பக்கம் இந்த பக்கம் இலக்கி இழுத்துக்கிட்டே வராங்க. அந்த ஆப்போசிட் சைடில் உள்ள அண்ணன் வந்து தண்ணிக்குள்ளே முங்கிக்கிட்டே இழுத்துட்டு வராங்க. இவங்களுக்கு இடுப்பளவு தண்ணி இருக்குது. ஒரு காமணி நேரமாக இந்த வலையை அங்கே வச்சு இங்கே இழுத்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு மீனவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. அப்படியே அதை மீன்களை வந்து தட்டி விட்டுக்கிட்டே ரெண்டு ஃபிஷர்மேனுமே வந்து அப்படியே ஜாயின் ஆகுறாங்க பாருங்க. ரெண்டு வலையோட தலைப்பையும் ஒன்று சேர்க்க போகிறாங்க. இப்போ வலையை வந்து வாங்கி முடிச்சாச்சு. இப்போ கரையை வந்து தான் அந்த வலையில வந்து எவ்வளோ மீன் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிச்சு எடுப்பாங்க.
இங்கே பின்னாடி பேக்ரவுண்டில் பார்க்குற போட்டுகள் எல்லாமே வந்து நம்ம பாம்பன் விசைப்படகுகள் தான். நம்ம இருக்கிற லொக்கேஷன் நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். ஆமாம், நம்ம இருக்கிறது பாம்பன் பாலத்தை கடந்து இந்த சைடு மண்டபம் சைடு இருக்கும். இப்போ போய் நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னென்ன மீன்கள் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரியான பிளேஸு, சரியான பிளேஸில் இப்போ வந்து அந்த வலையை கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட்லாம் நிறைய பேர் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. அதனால இந்த வியூவில் உங்களுக்கு இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இங்கே இந்த வலையில் என்ன மீன் வந்துருக்கு பார்ப்போம். கொடி மடவா, அதே அங்கே உள்ள மீன்கள் தான். சாத்த முரல் வடவா, சாத்த முரல் உயிரோட ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அந்த மீன்களை எப்படி கழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. லைட்டாக உருவினோடனே வந்துடும். அந்த ஊசி கொம்பு இருக்கு பாருங்க, அந்த கொம்பு தான் போய் செருத்து நிற்கும். அதை லைட்டாக உருவினோடனே வந்துடும். அடுத்த சுண்டு.
என்ன கடத்த ஓடிது.
டெய்லி விளையாடுவீங்களா தாத்தா?
ஆ டெய்லி 6 வருது, 3 வேளை, 4 வேளை, 2 வேளை.
டெய்லி விளையாடுவீங்களா? 4 வலை வருதா?
ஆ அன்னைக்கெல்லாம் 6 வேளை.
ஆ ஆ 6 வலைனா 6 நேரம் வச்சு வலை பாடு வச்சிருக்கிறதா இல்லை இந்த மாதிரி 6 வலையா? 1 2 இந்த மாதிரி 6.
ஆ இந்த மாதிரி தான்.
மீன் பட்டுச்சா?
மீன்த்தை பிடிச்சா விடுவேன், இல்லைன்னா சும்மா போகணும். இல்லை லேட்டாகுதே, இதை விட கூட கிடக்கும்.
ஆ பருமீனா மாட்டாதோ?
பருமி அத்துக்கிட்டு போயிடும். அரை கிலோ, முக்கால் கிலோ, கால் கிலோ பீஸு.
வச்சுக்கிட்டு போயிடும். இது எவ்வளோக்கு தாத்தா போகும் கிலோ?
100 200 போவோம். மீன் கிடஞ்சா 150 ரூபாய் போடும்.
ஆ
அங்கே
எங்கே நம்ம ஊர்லாம் இங்கே இல்லையே. நம்ம என்ன கடலுக்கு போகிறோம், கறிக்கு மீன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறோம்.
ஆ
மார்க்கெட்டுக்கு போய் ரொம்ப நாளாச்சு. மொத்தமே 1/4 கிலோ தானே வரும் போல.
ஆ
மொத்தமே 1/4 கிலோ அரை கிலோ தானே வரும் போல.
ஆமாம் ஆமாம்.
காலையில் வந்து ஒரு 1/4 மணி நேரமாக வலை வச்சு பிடிச்சதில் மொத்தமே வந்து ஒரு 1/4 கிலோ மீன் தான் இருக்கும். அது ஒரு 75 ரூபாய்க்கு தான் விற்கும். இந்த ஒரு நாள் ஃபுல்லாக இதுக்காகத்தான் அவங்க வருவாங்க. ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்காது. இருந்தாலும் நம்ம அந்த தொழிலை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 தாத்தாவும் இந்த ஒத்த வலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து விடு வலைன்னு தான் சொல்லுவோம். இந்த வலையை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெய்லி வருவாங்களா, மீன் பிடிச்சுனா பிடிப்பாங்களா. ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்பவுமே கம்மியாக பட்டிருக்கு மீன். அதனால் இந்த ஒத்த வலையில் ஒரு நேரம் வலை வச்சுட்டு அப்படியே அந்த 75 ரூபா மீனை பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இதுதான் ஃபிஷர்மேன்ஸோட லைஃப். ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காது. அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம லைஃப்பை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ண தட்டி விட்டு நம்ம Kadalrasa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Fishing வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம Kadalrasa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Kadalrasaங்கிற பேர்லேயே தான் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.